வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி வெளிவந்த திரைப்படம் அமரன். இந்த படத்தை உலகநாயகன் கமல்ஹாசனின் ராஜ் கமல் நிறுவனம் தயாரித்திருந்தது. சாய் பல்லவி கதாநாயகியாக நடிக்க ஜி.வி. பிரகாஷ்குமார் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார். மாபெரும் வெற்றியடைந்து 2024ஆம் ஆண்டு சிறந்த திரைப்படங்கள் ஒன்றாக மாறியுள்ள அமரன் படத்தின் மொத்த வசூல் மற்றும் தயாரிப்பாளருக்கு கிடைத்த லாபம் குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அமரன் படத்தின் பட்ஜெட் ரூபாய் 110 கோடியாகும். ரிலீஸுக்கு முன் அமரன் படம் ரூபாய் 117 கோடி பிசினஸ் செய்யப்பட்டுள்ளது. ரிலீஸுக்கு முன்பே ரூபாய் 7 கோடி வரை லாபம் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உலகளவில் அமரன் ரூபாய் 361 கோடி வசூல் செய்திருக்கிறது. ரிலீஸுக்கு முன்பே இந்த படம் ரூபாய் 117 கோடி பிசினஸ் செய்திருந்தது. ரிலீஸுக்கு பின் திரையரங்கம் மூலம் ராஜ்கமல் நிறுவனத்துக்கு ரூபாய் 105 கோடி வருவாய் வந்துள்ளது. மொத்தம் ரூபாய் 222 கோடியாகும். இதில் படத்தின் பட்ஜெட் ரூபாய் 110 கோடியை கழித்துவிட்டால் ரூபாய் 112 கோடி ராஜ்கமல் நிறுவனத்துக்கு லாபம் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் பிஸ்னி பகிர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோ யாரெல்லாம் இந்த அமரன் திரைப்படம் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.